நான்காவது செய்தியாக திமுகவை சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளர் ஆ.ராசா எப்பொழுதுமே ஹிந்து மதத்தை, ஹிந்து கடவுள்களை இழிவுபடுத்தியே தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. காலங்காலமாக பார்த்துக்கிட்டே தான் சார் இருக்கும். அப்பப்போ போது எதிர்ப்பு குரல் கிளம்பும், அது மீண்டும் அடங்கிடும். இப்போ மறுபடியும் தேர்தலை முன்னிட்டு அது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இரண்டு தினங்களுக்கு முன்பு பேசும்போது கூட அது ஒரு நிறைய காணொலி காட்சி வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்தியா என்பது ஒரு நாடே அல்ல, இந்தியா ஒரு நாடாகவே இருந்ததில்லை அப்படிங்கக்கூடிய தன்னுடைய கருத்தை அவர் முன் வச்சிருந்தார். அது பிரிவினைவாத பேச்சுன்னு ஒரு எதிர்ப்பும் கிளம்பினுச்சு. அடுத்த ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு சமூக வலைதளத்தில். அதில் என்ன சொல்றாருன்னா, ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை, பாரத் மாதா கி ஜியையும் நாங்கள் எதிர்க்க போவதில்லை, நாங்கள் ராமருக்கு எதிரியாகவே இருந்துட்டு போகிறோம் அப்படிங்கக்கூடிய தன்னுடைய கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த பிரச்சனை முடியறதுக்குள்ள இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் ஒரு இடத்துல பேசும்போது, மோடிக்கு வந்து மக்கள் எல்லாம் அப்படியே டெய்லி மொபைல் பார்த்துட்டு இருந்தா போதும், அவங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டால் போதும், பட்டினியால் அவர்கள் இறந்து போனால் அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு இவர்கள் இருவருமே இப்படி ராமரை மையப்படுத்தி ஹிந்து மதத்தின் புனிதமாக கருதக்கூடிய ஸ்ரீராமரை இழிவுபடுத்துகிற நோக்கமாகவே அவங்க பேசியிருக்காங்க. இதுக்கு பாரதிய ஜிலை பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு என்னவா இருக்க போது? இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
காங்கிரஸ் திருந்த போகிறதில்லை சார். ராமருங்கிற ஆள் இல்லவே இல்லை என்று ராமர் பாலத்தில் அஃபிடவிட் கொடுத்தார்கள். ராமர் ஒரு கற்பனை பாத்திரம் என்று அஃபிடவிட் கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் அந்த அஃபிடவிட்டை வித்ட்ரா பண்ணாங்க. ராமர் கோயில் வரக்கூடாது என்பதற்காகத்தான் கபில் சிபல் வேலை பார்த்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜட்ஜ்மெண்ட் வந்துடக்கூடாதுன்னு எவ்வளவு தடை பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். அரசு அமைப்புகளையே மிரட்டி நாங்கள் தான் அடுத்தாப்புல ஆட்சி வருவோம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடாதுங்கிற வரைக்கும் அவரால் சொல்ல முடிந்தது என்றால் இவர்கள் ராமருக்கு எதிரியாகத்தான் இருந்தார்கள். அதனால தான் அவங்க பிராண பிரதிஷ்டைக்கு போகலை. இது வந்துவிட்டதே அவர்களுக்கு வைத்தெரிச்சல் தாங்க முடியலை. அவர்களுடைய அந்த நாம் மீண்டும் அதைத்தான் சொல்கிறோம், சோனியாவுடைய கட்சி என்பதும் இந்துக்களுக்கு எதிரான கட்சியாகத்தான் இருந்தது. அவங்க ஒரு கம்யூனலி டார்கெட்டட் வயலன்ஸ் பில்லுன்னு ஒரு பில்லு கொண்டு வந்தாங்க. அந்த பில்லு வந்து எனாக்டாக இருந்தால் இந்த நாட்டில் இந்துக்கள் ரெண்டாம் குடிமக்கள் ஆகியிருப்பார்கள். அது நடக்கலை. அந்த அளவுக்கு அந்த பில்லை யார் டிராஃப்ட் பண்ணா? பில்லை வந்து நேஷனல் அட்வைசரி கமிட்டி டிராஃப்ட் பண்ணது, மினிஸ்ட்ரி டிராஃப்ட் பண்ணலை. அதில் இந்த தீஸ்தா செட்டில்வா, ஜான் தயாலு இந்த மாதிரி ஆட்கள்லாம் தான் இருந்தார்கள். அதனால் காங்கிரஸ் இன்னைக்கு இல்லை, சோனியாவுடைய காங்கிரஸ் என்பது ஹிந்து விரோத காங்கிரஸாகத்தான் இருக்கிறது. அதில் ராகுல் காந்தி ரேண்ட் ஹிந்து விரோதியாக இருக்கிறார். எங்கேயோ ஒரு இடத்துல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டால் அவர் அப்படி அவருக்கு உடம்பெல்லாம் பதறுகிறது.
ஏன் பதறுதுன்னு நமக்கு தெரியலையே. சரி, ஜெய் ஸ்ரீராம கோ கோயில் வந்ததுனால வறுமை வந்ததுன்னு சொல்றாருன்னா இவருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்றது. வறுமையில் எத்தனை பேர் செத்து போனாங்க? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் வறுமையில் செத்தவர்களை இவர் சொல்லட்டும். இன்னைக்கு இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மோடி மீட்டிருக்கிறார். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது சார். அப்ப ராமரை சொன்னால் இருபத்தஞ்சு கோடி மக்கள் வறுமையிலிருந்து வெளியில் வருகிறார்கள். நீ ராமர் வேண்டான்னு சொன்னால் அவர்களெல்லாம் நீங்கள் வந்து வறுமையில் வைக்கிறீங்கன்னு முயற்சி. இது ராகுல் காந்திக்கு என்னுடைய பதில். இந்த முட்டாளுக்கு ஒரு பதில் நான் சொல்லணும். யாரு? ஆ ராசாங்கிற ஒரு வகுப்புவாத வன்முறை, ஹிந்து விரோத வன்முறையை தூண்டக்கூடிய சொல்ல விரும்புவது, நீங்க ராமரை ஏற்றுக்கொள்ள என்று சொல்லிக்கிற எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. திமுக நாங்கள் ராமரை ஏற்கவில்லை என்று பிரகடனம் செய்யுமா? ஸ்டாலின் சொல்லுவாரா? உதயநிதி சொல்லுவாரா? துர்கா ஸ்டாலின் இப்போ உதயநிதி மாநாட்டில் மேடையில் ஏறி உட்காந்துட்டாங்க முதல் முதல்ல சேலத்தில். துர்கா ஸ்டாலின் சொல்லுவாரா? சொல்ல சொல்லுங்க அவரை. அவர் என்ன சொல்றாரு? திமுக காணாமல் போய்விடும் என்று சொல்கிறீர்கள். திமுக காணாமல் போனால் இந்தியா காணாமல் போயிடும். அடே முட்டாளே, நான் உனக்கு ஒன்று சொல்லுறேன் கேளு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் யூஎன் ஒரு ஐக்கிய நாடு சபைன்னு வந்தது. அந்த ஐக்கிய நாடு சபை வரும்போது மொத்தம் ஐம்பத்தோரு நாடுகள் தான் மொத்தம் இருந்தது ஐக்கிய நாட்டு சபையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரமாகுது. நாற்பத்தஞ்சில் ஐக்கிய நாடு சபை வருகிறது, ஐம்பத்தோரு நாடுகள். நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெறுகிறது. சுதந்திரம் பெற்ற போது பாகிஸ்தான் ஒரு நாடு இந்தியாவோடு பிரிந்து போச்சு, அவ்வளவுதான். சுதந்திரம் பெற்ற இந்தியா ஒரே நாடாக இருந்தது. நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்று வரைக்கும் காணாம போகும்னு சொல்ற இந்தியா ஒரே நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அன்னைக்கு ஐம்பத்தோரு நாடுகள் இருந்த யூஎன்ல இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடு இருக்கு. இவர் எந்த நாடுகளை சப்போர்ட் பண்ணுகிறாரோ அந்த நாடுகள்லாம் பிரிஞ்சு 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 குட்டி பட்டு குட்டி பட்டு குட்டி பட்டு நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கிறது. இந்தியா ஒன்னா இருக்கிறது. ராஜா இல்லை, ராஜாக்கு தாத்தனுக்கு தாத்தன் வந்தாலும் பேரனுக்கு பேரன் வந்தாலும் இந்தியா இருக்கும், திமுக இருக்காது. இதை அந்த முட்டாள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்து அவர் என்ன சொல்ற, ராமரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏற்றுக்கொள்ளாத எனக்கு என்ன இருக்கு? நீ தான் ஏற்கனவே சொல்லிட்டியப்பா, ஓ உன் பொண்டாட்டியை எப்படி நீ அடக்கம் பண்ணாங்கிறது எங்களுக்கு தெரியுமே. நீ கிறிஸ்தவங்கிறத சொல்ல, அதாவது உனக்கு உண்மையிலேயே மனசாட்சியா இருந்தா, நீ பிராக்டிசிங் கிறிஸ்டியனா இருந்தா எஸ்சி இதில் வந்திருக்க கூடாது. சட்டத்தை மதிச்சிருக்கணுமா இல்லையா? சட்டத்தை மதிக்கல இல்ல நீங்க. அப்போ ஏமாத்துறதுக்கு ஒரு பேரா? இதுக்கு நீங்க வந்து பகுத்தறிவு பகுத்தறிவு பண்ணா சட்டத்துக்கு உட்பட்டு பகுத்தறிவு பண்ணுங்க. சட்டத்தை ஏமாத்திட்டு ஏன் பண்றீங்க? சட்டத்தை ஏமாத்திட்டு பண்றவர் வைத்த தன்னை வந்து ஒரு ஈவேரா மாதிரி காமிக்கணும்னு நினைக்கிறாரு. காமிக்க முடியாது. ஏன்னா ஈவேராவுக்கு வேற ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ மக்கள் சக்தி ஒரு ஈர்ப்பு இருந்தது, ஏதோ இவர் தான் தைரியமா பேசுறாருன்னு. இன்னைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுங்க மக்களுக்கு.
இவர் ராமரை எதிர்த்துலாம் போராட முடியாது, இவர் பாரத மாதாக்கு ஜெய் சொல்ல முடியாது. சரி, நான் கேட்கிறேன், இந்தியா ஒரு நாடு இல்லாமல் இருந்தது, தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருந்ததா? எங்க இருந்தது தமிழ்நாடு? மாப்போசின்னு ஒருத்தர் இல்லைன்னா உங்களுக்கு சென்னையே இல்லை சார், திருத்தணி இல்லை சார். எங்க இருந்தது தமிழ்நாடு? தமிழ்நாடு தமிழ் தேசியம் ஒன்று இருந்ததா? அப்போ எது வேணுங்கிறார் ராஜா? ராஜாவுக்கு மண்டையில ஏதோ வந்து போயிடுது. அதாவது அவருக்கு அந்த கட்சியில இம்பார்ட்டன்ஸ் இல்லை. நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி வந்து வாராரு, உதயநிதி உட்கார்ந்து இருக்கிறாரு, ஸ்டாலின் இங்கே இருக்கிறாரு, ராஜா உட்காரத்துக்கு உதயநிதி இடம் கொடுக்குறாரு. அப்படி ஸ்டாலின் ஒரு பார்வை பார்த்த உடனே திருப்பி உதயநிதி உட்கார வச்சுட்டு அந்த பக்கம் போறாரு. இந்த ஆளுக்கு அந்த கட்சியில் அங்கீகாரமே கிடையாது சார். அங்கீகாரம் இல்லைங்கிறதுக்காக தனக்கு அங்கீகாரம் வர வேண்டும் என்பதற்காக ஏதோ தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏதோ நான் தான் கொள்கை பேசுறேன்னு பேசிட்டு இருக்கிறார். இவர் கொள்கை எத்தனை திமுக காரர்கள் எது? சேகர் பாபு சனாதனத்துக்கு வந்திருக்கலாம், ஆனா இந்த கோயிலுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன் ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு? இந்துக்களுக்கு எதிரான கட்சி, நாங்கள் அறநிலையத்துறையை கழித்து விடுகிறோம்னு சொல்லிட வேண்டியதானே? அப்படி இருந்தா நாங்கள் ராமரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே எங்களுக்கு அறநிலையத்துறை வேண்டாம் சொல்ல வேண்டியதானே? என்ன பேச்சு பேசுற, என்ன பேச்சு பேசுற? அதாவது சனாதனத்தை பத்தி பேசினதுனால இன்னைக்கு வாங்கி கட்டுக்கொண்டு இருக்கிறார் இளவரசர். பிரைம் மினிஸ்டர் பேசுகிறார், உனக்கு குடும்பம் அந்த அகம்பாவத்தில் பெரும்பான்மையை பற்றி நீ துக்கடா மாதிரி பேசுகிறாய், அதுக்கு உனக்கு சுப்ரீம் கோர்ட் கட்டு குட்டி இருக்குன்னு பிரைம் மினிஸ்டர் பேசுகிறார். ஒரு குடும்பத்தில் இருக்கிற இளவரசருக்கு இன்னைக்கு ஆறு மாநிலத்திலேருந்து சம்மன் வந்திருக்குன்னா ராஜா என்ன, ராஜா அவருக்கு என்ன தெரியுதுன்னா டூ ஜியில் தான் மாட்டிப்போம் என்று தெரிகிறது. உள்ள போகிற காலம் வரப்போகுதுன்னு தெரியுது. அதுக்குள்ள தன்னை வந்து மைனாரிட்டியினுடைய காவலாகவும் பகுத்தறிவாகவும் காமிக்கிறதுக்கு என்ன பேசணுமோ அதை பேசுகிறார். ஏதோ கான்ஸ்டியூஷனில் வந்து அந்த பேச்சை நானும் பார்த்தேன், சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் அப்படின்னு நம்ம அரசியல் அமைப்புறோம். ஏ முட்டாளே, அது எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சியில் வந்தது, நாற்பத்தி ஏழுல வரல. ராஜா பேசட்டுமா எங்க கூட? என்ன இவர் என்ன புஸ்தகம் படித்திருக்காரு? இவர் சட்டம் படிச்சுட்டா இவர் புத்திசாலியா? தேசத்துக்கு எதிராக முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். பெரும்பான்மை நம்பிக்கையை சிதைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் அதை நிறுத்தணும். அவர் நிறுத்தணும்னா அவருக்கு நல்லதில்லை, திமுகவும் நல்லதில்லை. இதுதான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று நான் நினைக்கிறேன்.